ஒரு 5 ரூபாய்.
நாலு பேர் குத்துல சாப்பிட்டான்.
கீழே இருக்குது பாருங்க.
வாட்டா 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 வாட்டா.
எடுத்துண்ணா.
பெரிய ஆளே இல்லை. போட்டாங்களா பிள்ளையாரா?
போட்டுன்னு வராங்க. இப்போ தான்டா வீடியோ எடுத்துங்கடா.
ஹலோ பையா.
சொல்லு ப்ரோ. Hello madam. இப்போ தான் அதோ கிணத்தாண்ட வந்து உக்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஆ போட போகிறாங்களா? இல்லை, இப்போ இதை வச்சுட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் நிற்பாங்க.
என்னடா எதுவுமே காணா. ஏய், அஞ்சு வந்தது, அஞ்சுமே போட்டாங்களா?
இப்போ தான் மூணு போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல ரெண்டு நின்னுது. ஏய், இன்னொன்று இருக்குதுடா.
ஏய், கோயில் எங்கடா இருக்குதுங்க? இந்த சரி சரி தான்
வீடியோப்பா உனக்கு என்னப்பா மூணு நேரம்டா.
டேய், ஆன் பண்ண பாரு.
டேய், யாரில் தண்டாக்குது கம்னுடா.
ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி போட்டாங்க. ரெண்டு கோகுல பாக்கு வேட்டல இது ஒரு கட்டை வந்துட்டுக்குது.
அந்த புது வீட்டு கதவு இதில் செஞ்சிருவாரு.
ஒலிக்கிற ஒலிக்கிற வரவே இல்லை. இவனுக்கு எத்தனை பேர் எங்கே போடுவாங்க?
ஏய், வீட வீட பண்ற வீடா.
ஏய், இது எத்தனை போனா எப்போ?
தப்பு கம்னுடா, வீடியோ எடுத்துன்னு.
இந்த கட்டை பணக்காரன் போறான். இன்னொரு அவர் வளையல் கடை விற்க போறாரா, இவர் வாங்கிட போறாரு.
ஆ, அவன்தான்.
வாங்கிடுவாடா? எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறா?
அது வீட்டுக்கு தானே?
ஆ?
வீட்டுக்கு தான்.
அதான் வளையல் கடை வேற வாங்க போறீங்கடா, அதுக்குடா.
அதான் வீட்டுக்கு தான் தெரியும் அதெல்லாம்.
ஒரு சேர்த்து வச்சிருந்தாங்கடா அப்போ.
ஏதோ ஒன்று வந்துடும். பாம்பேயா? அது ஆனால் சீக்கிரமா எடுத்துட்டாங்கடா, வந்துருண்டா.
நீ என்ன பண்ற சாரு?
கோயிலாண்டுக்கிறியா?
யூடியூப்ல போகிற டிவி.
நீ எப்படி கோயிலாண்டு நின்னுப்பா?
விடு, எனக்கு என் இன்ஸ்டால அனுப்பிச்சு விட்ரு.
பாத்ரூம்.
ஃபோன்லாம் வச்சு இன்ஸ்டாலாம் இருக்குது அவங்ககிட்ட. ஃபோன் எங்க?
கேட்கல.
நல்லா வீட்டில் எங்கள் அம்மா இது ஏழாம் தேதி வாங்குவான் 10,500 ரூபா.
என்ன ஃபோனா?
விவோ வசந்தங்கோலா.
இப்போ நீ பாத்ரூம்ல தானே இருக்கிற?
எக்கோ ஆச்சுங்குதுடா, பச்சையா போய் சொல்கிறான் பாரா.
வரேன் வரேன். சரி வத்தாலடா, நீ வேடா.
டேய், என்னடா ஃப்ளாஷ் வைக்கல?
யாருடா செல்லு வீடியோ எடுத்துன்னு? ஆ?
ம்.
யாரு செல்லு வீடியோ எடுத்துன்னு?
ஜன்னகாடி.
எப்படா ஸ்டேட் பேங்க் மட்டும் ஃபுல்லாக இரும்புன்னு நீயே சொல்லிடுறா?
நீங்க எங்க வச்சீங்க? இந்த விநாயகர் எங்க ஃபுல்லா கற்பூரி.
எங்க இருக்குதுன்னு நான் என்ன உக்காந்து பார்த்து
கொடி உக்காந்து தானே.
எங்க இருக்குது அங்க கொடி?
ஏய், இவன் எங்கடா இருந்தான்? போயிட்டு பேருக்கு வந்தானா இவன்?
கம்யூனிட்டி.
லாஸ்ட் வருஷம்ல வந்தானே என்ன?
ஏய், நான் எதுவுமே பார்க்கவே இல்லை.
பாத்துருந்தேன்னா?
என்ன புள்ளியாரு ஏது புள்ளியாருன்னு கூட யாரோ ரிஷியா.
அதான் அவர் அந்த முதல்ல போய் மொட்டிப்பாரு.
எல்லாத்துக்கும் மூணு மூணு.
அது பார்த்து மனசால என்ன சொல்லுது?
அங்க போனா கரெக்டா நேரம் நடுவில் இங்க வந்து நீங்க
அது உள்ள தண்ணி ஏறும் இப்பதான். கட்டை வந்துச்சுடா.
கட்டை வந்துச்சு போடுற மேல அது.
போடா போடா, தூக்குடா போடா, வித்துடுறா எத்தியா. இங்க போய் இந்த கட்டெல்லாம் நீ ஒண்ணா சேர்த்துட்டு சைக்கிள் எடுத்துன்னு வந்து மூட்டை.